தெருநாய்களோட பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும், தெருநாய்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டு நாய்களாக மாற்றுறதுக்கும், அதே மாதிரி தெருநாய் ப்ரீடு காப்பாற்றப்படுறதுக்கும், தெருநாய்க்கும் மனுஷனுக்கும் இருக்கிற கான்ஃப்ளிக்ட் இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கும் முக்கியமான ஆறு ஸ்டெப்ஸ். இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஆகும். மீடியா, விஜய் டிவி மாதிரி நீயா நானா அந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துகிற மீடியாஸுக்கும் ஒரு சின்ன அவேர்னஸ் ஆகும், பப்ளிக்குக்கும் ஒரு அவேர்னஸாகவும் இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு போய் சேரணுமோ அத்தனை பேருக்கு போய் சேரணும். குறிப்பாக கவர்மெண்ட் காதுகளில், இல்லை அத்தாரிட்டிஸ் காதுகளில், இல்லை செலிபிரிட்டிஸ் காதுகளில் விழுந்தா இவங்க வந்து இதுக்கு ஒரு இனிஷியேட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கல் எடுத்து வச்சாலே இந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதோடைய ஸ்டெப்ஸ் என்ன, இதுக்கான சரியான தீர்வு என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலிருந்து certified dog trainer. Dog training என்னுடைய பேஷன், என்னுடைய ப்ரொஃபஷன் இல்லை. ஆனால் டாக்ஸை பற்றியும் ஹியூமன் டாக் ரிலேஷன்ஷிப்பை பற்றியும் எனக்கு ஒரு பெரிய கன்சர்ன் இருக்குது. முதல்ல சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வச்ச ஏபிசி ரூல்ஸே திரும்ப பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட ரேபீஸ் இருக்கிற டாக்ஸை மட்டும் தனியாக ஷெல்டர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க. அது வரவேற்க தகுந்த விஷயம். ஆனால் அது கூட சேர்ந்து சில விஷயங்கள் செய்தால் இது வந்து பெரிய சக்ஸஸ் அமைறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டார்கெட்டட் ரீஷெல்டரிங், குறிப்பிட்ட நாய்கள் அதை மட்டும் எடுத்து ஷெல்டருக்கு அனுப்புறது. அந்த டாக்ஸை வந்து ஒரு நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ரேபீஸ் இருக்கிற டாக்ஸ், இல்லைன்னா அக்ரெசிவ் டாக்ஸ். ஓகே, ரேபீஸ் இருக்கிறத டெஸ்ட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். அக்ரெசிவ் டாக்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் ஒரு டாக் கார்னர் பண்ணும்போது அது ரியாக்ட் பண்ணால் அது ஒரு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட், ஒரு டிஃபென்சிவ் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லலாம். நீங்கள் சும்மா நடந்து போகும்போது ஒரு டாக் ஓடி வந்து உங்களுக்கு கடிக்க வருது அப்படின்னா அந்த டாக் வந்து அக்ரெசிவ் டாக்ல வரும். இல்லை, நீங்கள் வந்து சாதாரணமாக தெருவில் நடந்து போகும்போது உங்களை சேஸ் பண்ணுற டாக் கிடையாது. ஒரு டாக் வந்து பல்ல ஃபுல்லாக மேலே ஈர்கள் தெரிய பல்ல காட்டிட்டு உங்களை கடிக்க வருது. இல்லை நீங்கள் ஒரு டாக் மேலே காலை வச்சுட்டீங்க தெரியாமல், இல்லை ஒரு குச்சியை வச்சு நீங்கள் யாராவது ஒருத்தர் அடிக்கிறீங்க, அப்போ அந்த டாக் ரியாக்ட் பண்ணுதுன்னா அது அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரியாக்ட் பண்ணுது. அது யார் வேணால் ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸ்லாம் அக்ரெசிவ் டாக்ஸ் கிடையாது. ஆனால் ஒரு அக்ரெசிவ் டாக் அது வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொன்று இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி ஆஃப் டாக்ஸ் ஒன்று, இதுதான் வந்து பப்ளிக்குக்கும் டேஞ்சர், சக நாய்களுக்கும் டேஞ்சர், இந்த ரேபிஸ் அண்ட் அக்ரெசிவ் டாக்ஸ். இந்த டாக்ஸை வந்து பிடிச்சி தனியாக வந்து ஒரு இடத்துல குவாரண்டைன் பண்ணி ஷெல்டரில் பண்ணணும். ஒருவேளை இந்த ரேபிஸ் இருக்க டாக்ஸாக இருந்தால் ஒரு கசப்பான விஷயம் பண்ணி தான் ஆகணும். அந்த ரேபிஸ் இருக்க டாக்ஸ்னால சக நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய ஆபத்து வருது அப்படின்னா அந்த டாக்ஸை வந்து யூதனேசியா, கருணை கொலை பண்ணுறதை தவிர ஒரு வழி இல்லை. ஏன்னா அந்த டாக்ஸும் கஷ்டப்பட்டு ஒரு டைமில் வந்து அது சாக போகுது. அந்த மாதிரி அதே மாதிரி அந்த டாக்ஸ் வந்து வேறு யாராவது கடிச்சுன்னா அந்த நோயை பரப்பி விட்டுட்டு போக போகுது. ஸோ அதனால அதை செய்யணும். அக்ரெசிவ் டாக்ஸ் வந்து முடிஞ்சால் ரீஹாபிலிட்டேஷன் ஒன்று இருக்குது. டாகோட அக்ரெஷனுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மோஸ்ட்லி ஃபியர் தான் காரணம். பயம் இருக்கிற டாக் தான் வந்து அக்ரெசிவாக மாறும்.
அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸை வந்து நீங்கள் தனியாக ஷெல்டரில் வச்சு குவாரண்டைன் பண்ணி ரீஹாபிலிட்டேஷன் ஒரு லாங் பாத். இவங்க இதை செய்கிறாங்கன்ற கூட பரவாயில்ல, அந்த டாக்ஸை வந்து வச்சு கா பாதுகாத்து அதுக்கு ஸ்டெரிலைஸ் பண்ணி அதுக்கு வேக்சின் பண்ணி அந்த டாக்ஸோடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் ஒரு ரீஷெல்டரிங் ப்ரோக்ராம் பண்ணலாம். இரண்டாவது டிசேபிள் டாக்ஸ், கண்ணு தெரியாத டா நாய்கள், கால் இல்லாதது, கால் அடிபட்டு நடக்க முடியாமல் இருக்கிற டாக்ஸ், இதெல்லாம் தன்னை கேர் பண்ணிக்க முடியாது. இந்த டாக்ஸையும் ரீஷெல்டர் பண்ணி அதோட ஆயுட்காலம் வரைக்கும் அதுக்கான தேவையான மெடிக்கல் கேரும் ஃபுடும் கொடுத்து பாதுகாத்தா அந்த டாக்ஸ் பாதுகாக்கப்படும். அந்த மூணாவது Pregnant dogs, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மதர், இந்த மதர் டாக்ஸை கேர்ஃபுல்லாக பிடிச்சி கொண்டு போகணும். ஏன்னா அது குட்டி நாய்கள் வயிற்றுல இருக்கும்போது அந்த டாக்ஸுக்கு இன்ஜுரியோ ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அந்த குட்டிகளும் அஃபெக்ட் ஆகும். இது ஃபுல்லாக மட்டும் லிஃப்ட் பண்ணி ஹேண்டில் பண்ணி அந்த டாக் ஏற்றணும். அந்த டாக் கொண்டு போய் வச்சு அதை குட்டி போடுற வரைக்கும் அதை பராமரித்து குட்டி போட்ட பிறகு ஒரு இரண்டுலேருந்து மூணு மாதங்கள் தாயும் குட்டிகளும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து மதர் வந்து அதுக்கு அந்த குட்டிகளுக்கு ஓரளவுக்கு அந்த பிஹேவியர் கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணிடும். சோஷியலைசேஷன் அந்த லிட்டருக்குள்ளே அந்த பத்து குட்டி பிறந்திருக்குன்னா அதுக்குள்ளே இருந்து நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறமா குட்டிகள் எடுத்து தனியாக ஒரு கவர்மெண்ட் அடாப்ஷ அடாப்ஷன் சென்டர் அப்படி ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்கணும். இந்த குட்டிகளை அவங்க செக் பண்ணி ஹெல்த்தியான பப்பீஸ், நல்லா இருக்கிற பப்பீஸை அடாப்ஷனுக்கு பீப்புளுக்கு கொடுக்கலாம். ஒரு மைக்ரோ சிப் பண்ணுறது கட்டாயம், வேக்சினேஷன் மட்டும் போட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். நாலாவது புதுசாக குட்டி போட்ட டாக்ஸ், குட்டி போட்டு குட்டிகளோடு இருக்கிற டாக்ஸ், இந்த டாக்ஸை இந்த டாகை கொண்டு போய் வச்சு அதுக்கு வந்து ஃபுட் கொடுத்து எல்லாம் பண்ணி கொஞ்சம் அது கான்ஃபிடென்ட் ஆகும், கொஞ்சம் செட்டில் ஆகும். அந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறமா எப்படியா இருந்தாலும் குட்டிகள் வந்து மதரை விட்டு தாயை விட்டு கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் இதே மாதிரி அடாப்ஷன் கொடுத்து அதுக்கு ஒரு மைக்ரோ சிப் வேக்சினேஷன் கொடுத்து நீங்கள் பப்ளிக் கொடுக்கலாம். இப்படி பண்ணி இதை அடாப்ட் பண்ணும்போது இந்த நாட்டு நாய்களோட ப்ரீடு வந்து காப்பாற்றப்படும். அப்புறம் இந்த மதர், இந்த டிசேபிள் டாக்ஸ், ரேபிஸ், இது எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்டெரிலைஸ் பண்ணணும். இனிமேல் அதால் வந்து குட்டிகளை உருவாக்க முடியாது. அதனால் லாங் ரன்னில் பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஈஸியாக கிடைக்கும். குறிப்பிட்ட ஒரு மூணு விஷயங்கள் கண்டிப்பாக செய்யணும். ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப், நாய்களை வாங்கி வளர்க்குறவங்களுக்கு லைசன்ஸ் வந்து மஸ்டாலாம் இப்போ இல்லை, ஆனால் வேக்சினேஷன் மஸ்ட் ஆகணும். மைக்ரோ சிப் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறதா இருந்தால் ஒரு மைக்ரோ சிப்பை போட்டு அது ஒரு சின்னதாக ஒரு நீடில் இது மாதிரி இருக்கும், ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பேர், உங்கள் டாகோட பேர், இது எல்லாமே ஒரு ரிஜிஸ்ட்ரி மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி அதை பண்ணும்போது ஒருவேளை அந்த டாக் தொலைஞ்சாலோ இல்லை ஓனர்ஸ் வந்து அந்த டாக்ஸை வெளியில் அனுப்பிச்சி விட்டாலோ அவங்க ஸ்கேன் பண்ணாங்கன்னா இவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் வந்துடும். அப்போ யார் அபேண்டன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஒன்று, அவங்க வந்து நமக்கு ஒத்து வருமானு தெரியலன்னா நாய் வாங்க மாட்டாங்க. இல்லைன்னா நாயை வாங்கிக்கிட்டு பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு கரெக்டான ஆட்கள் அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட அட்வைஸ் கேட்டு அந்த டாக் அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இந்த இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் டாக் வந்து வெளியில் துரத்தி விடுறது, இல்லை பக்கத்து ஊரில் கொண்டு போய் எங்கேயாவது கண்காண இடத்துல விட்டுட்டு வர்றது கண்டிப்பாக ஓனரோட மிஸ்டேக். ஒரு டாகை பற்றி தெரியாமல் ஒரு டாக் வாங்குறது, தனக்கு ஒத்து வராத ஒரு பிரீடை வாங்குறது. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், யாரெல்லாம் டாகே வாங்கக்கூடாதுன்னு. அந்த ஒரு பத்து ரீசனை கோட் பண்ணி அந்த பத்து ரீசனில் ஏதாவது ஒரு டாக் காரணத்துக்காக ஒரு நாயை வாங்குறது. எனக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த டாகை நான் வந்து சேஃபாக வேறு யாராவது பார்த்துக்குவாங்க அப்படின்னு உறுதி பண்ணி அந்த டாகை வந்து அவங்க கூட பழக வச்சு அப்புறமா கொடுக்கணும். இது நாட்டு நாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கின வெளிநாட்டு நாயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா நாயும் நாய் தான்.
இவ்வளோ தூரம் நாய்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால இப்போ இதெல்லாமே வந்து ஒரே நல்ல கல்லிங், அதாவது வந்து மாஸ் கில்லிங் பண்ணால் சரியாயிரும்னு நினைக்கிறாங்க. வெளிநாடுகள்லேயும் ஒரு காலத்தில் stray dogs இருந்துச்சு. இப்போ இருக்கிற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே அவங்க இந்த இதே சிவிஎன்ஆர் ப்ரோக்ராமை ரிலீஸ் பண்ணி அதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி அப்புறம் தான் அதை அச்சீவ் பண்ணாங்க. சிவிஎன்ஆர்னா கேப்சர், வேக்சினேட், நியூட்டர், அப்புறம் ரிலீஸ், அந்த பழைய இடத்துக்கு ரிலீஸ் பண்ணுறது. இது வந்து இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு முடிகிற ப்ராசஸ் கிடையாது. அதனால பொறுமும் பொறுமையும் அதுக்கான கன்சிஸ்டன்சி வேணும். முதல்ல கொடுக்குற ஃபண்டிங் வந்து அதுக்கு நேராக செலவு செலவாகணும். கொடுக்குற ஃபண்டிங்கில் நாற்பது ஐம்பது பர்சன்ட் அடிச்சுட்டு ஐம்பது பர்சன்ட் மட்டும் அதுக்கு செலவு பண்ணி அதில் வந்து எதாவது ஒரு கண்ணா பின்னான்னு ஏதாவது ஒரு கணக்கு காமிச்சு அந்த மாதிரி பண்ணாங்கன்னா இது ஃபெயிலியராக தான் முடியும். அந்த நாய்களை அபேண்டன் பண்ணுறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது கா அற்பமான காரணத்துக்காக ஒரு நாய்க்குட்டியை வாங்கிட்டு வந்துட்டு கடைசியில் அதை வெளியில் கொண்டு போய் தள்ளி விடக்கூடாது. அப்படி பண்ணுறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஃபைனாக இருக்கலாம். லைஃப் லாங் வந்து பெட் ஓனர்ஷிப் பேன். அந்த பெட் ஓனர்ஷிப் பேன்னா நாய்களையோ பூனைகளையோ எந்த பெட் அனிமல்ஸையும் நீங்கள் வளர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு வரலாம். நாய்களை கொடுமைப்படுத்துறவங்க அவங்க மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது ஓனரே டாக் கொடுமைப்படுத்துறாலும் சரி. அதே எப்படி நாய்கள் யார் வீட்டில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்குங்களே, அதில் பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் டாக் வாங்கினாங்கன்னா அவங்க லைசன்ஸ் வாங்குறது கூட பரவாயில்ல, ஒரு தடவை ரிஜிஸ்டராவது பண்ணணும். என்கிட்ட வீட்டில் ஒரு நாய் இருக்குது, அதுக்கு மைக்ரோசிப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கணும். இது அனிமல் கண்ட்ரோலில் முனிசிபாலிட்டி எடுத்து பண்ணி தான் ஆகணும். நீங்கள் சொல்லுவீங்க இதுக்கெல்லாம் யாருக்கு நேரம் இருக்குது, காசு இருக்குன்னு. நீங்கள் எட்டு வாரத்துக்குள்ளே அஞ்சுலேருந்து பத்து லட்சம் நாய்களை ரீலோகேட் பண்ணி ரீ ஷெல்டரில் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்க. அதில் அதில் ஐம்பதில் ஒரு பங்கு கூட இதுக்கு செலவாகாது. இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக டாக்ஸ் வந்து தெருவுக்கு வர்றது குறையும். முதல்ல வந்து ஓனர் வீட்டில் இருந்து வெளியில் தெருவுக்கு வர்ற நாய்கள் அதிகம். அது வந்து நமக்கு கரெக்டாக அதுக்கு சென்சஸோ நமக்கு எதுவோ தெரியாது. ப்ரீடர்ஸ் எல்லாத்துக்குமே கரெக்டான ஒரு பேசிக் நாலேஜ் ப்ரீடிங்கை பற்றி இருக்கணும். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர், ஒரு ரெகுலேஷன் ஏதாவது ஒன்று கொண்டு வரணும். எந்த ரெண்டு பேரண்ட்ஸ் டாக்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த டாக்ஸ் வந்து ஹெல்த்தியான டாக்ஸ் மட்டும்தான் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணணும். ஐம்பத்தி ஆறு நாள் இல்லை எட்டு வாரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கூட அவங்க பப்ளிக்கு நாய்க்குட்டிகளை விற்கக்கூடாது. விற்றாங்கன்னா அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். டாக்ஸை வாங்குறவங்க அவங்க அவங்களுக்கு வந்து எந்த நாய்க்குட்டி பிறந்தாலும் ஒரு சின்ன பர்த் சர்டிஃபிகேட், ஒரு பேசிக் பர்த் சர்டிஃபிகேட், எந்த டேட்டில் பிறந்துச்சு, அதோட வேக்சினேஷன் ரெக்கார்டு, அதோட டிவார்மிங் ரெக்கார்டு, இது எல்லாமே ஓனருக்கு கொடுக்கணும். அது அதை கட்டாயம் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வரணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எட்டு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க நாயை விற்றாங்க அப்படின்னா அதனால வர்ற பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி. அது இப்போ வரலாம், பின்னாடி வரலாம். எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து சின்ன வயசில் ஏற்படுற ஒரு ட்ராமாவோ சடனாக ஒரு பிரிவு மதர்கிட்ட இருந்து வரும்போது அதுக்கு பின்னாடி பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதே மாதிரி நாய்களுக்கும் இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நாயை கொஞ்ச நாள் வளர்த்ததுக்கப்புறம் ஓனர் வந்து என்ன காரணமே தெரியாமல் இது கடிக்குது, இது பயங்கரமாக வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, ரொம்ப ஜம்பியாக இருக்குது, எதுக்குமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன ட்ரெயின் அவங்களுக்கு வர்ற ஃப்ரஸ்ட்ரேஷனில் அவங்க நாயை கூட வெளியில் விட்டுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ரொம்ப சின்ன வயசு, ரொம்ப குட்டியாக இருக்கும்போது தாய்கிட்ட இருந்து பிரிக்கிறது. அதாவது ஐம்பத்தி ஆறு நாளைக்கு ஒரு நாள் முன்னாடி கூட தாய்கிட்ட இருந்து குட்டிகள் பிரியக்கூடாது. பப்ளிக்கும் தயவு செஞ்சு அந்த மாதிரி ப்ரீடர்ஸ் கிட்ட இருந்து நாய்க்குட்டியை வாங்காதீங்க. இந்த வேக்சின், ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான அடிப்படை பொறுப்புகள். ஹெல்த்தியான நாய்க்குட்டி எப்படி செலக்ட் பண்ணணும், ஒரு டெம்பர்மெண்ட் நல்லா இருக்க நாய்க்குட்டி எப்படி செலக்ட் பண்ணணும், அதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணணும், இதை பற்றி அதே மாதிரி ப்ரீடர்ஸ் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன, எப்படி சரியான ப்ரீடரை கண்டுபிடிக்கிறது, இதை பற்றிலாம் நான் முன்னாடியே வீடியோ பண்ணியிருக்கேன். இது அந்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பார்த்து நீங்கள் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
எஜுகேஷன், குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் எஜுகேஷன் அபவுட் அதாவது அனிமல் குரூயல்ட்டி. டோட்டலாக நாய்கள் மட்டும் இல்லை, அனிமல் குரூயல்ட்டி இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஜுவாலஜிலேயோ இல்லை சிவிக் சயின்சஸ்லேயோ ஏதோ ஒரு சப்ஜெக்டில் ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம், ஒரு அஞ்சாம் வகுப்புலேருந்து ஒரு எட்டு பத்தாம் வகுப்பு வரைக்கும் அவங்களுக்கு அதை பற்றின கிளியர் நாலேஜ், ஏன் அனிமல்ஸும் இம்பார்ட்டண்ட், அதை பற்றி அவங்களுக்கு ஒரு கரிக்குலம் இருக்கணும். இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டாகவே நான் வைக்கிறேன், இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இதை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தனி சப்ஜெக்டாக கூட வைக்க வேணாம். இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு கால அளவுக்கு ஒரு மூணு வருஷமோ ஒரு நாலு வருஷமோ அதை தொடர்ந்து ஒரு சின்ன பாகமாக படித்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக விலங்குகளோட அருமை வந்து அருமை வந்து நிறைய நமக்கு புரியும். அது எல்லா மனுஷங்களும் விலங்குகளும் தாவரங்களும் எல்லாத்துக்குமானது இந்த பூமி. கடைசியாக வந்து அடாப்ஷன். அடாப்ஷனுங்கிறது வந்து தத்தெடுக்கிறது. பப்ளிக் வந்து தத்தெடுக்கிறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணலாம். அதுக்கு வந்து நிறைய விளம்பரங்கள் தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு அரசும் சரி மத்திய அரசும் சரி அவங்கக்கிட்ட இல்லாத ரிசோர்ஸஸே கிடையாது. T V, YouTube, Facebook, any social media, இதில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது மக்கள் நலன் கருதி இல்லைன்னா விலங்குகள் நலன் கருதி வெளியிட்டது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணும்போது பீப்புளுக்கு நம்ம அடாப்ஷன் எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும். இதில் செலிப்ரிட்டிஸ் இன்வால்வ் ஆனாங்கன்னா இன்னும் நல்லது. ஒரு காலத்தில் போலியோவுக்கு பண்ணாங்க, இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். போலியோட அவேர்னஸுக்காக பண்ணாங்க, ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தாங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் இன்ஃபர்மேஷன் அதை மட்டும் கொடுத்தா போதும். இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்க கூடுமான வரைக்கும் இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் கட்டாயம் போய் சேரணும், குறிப்பாக நம்ம கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum, doctor Tamil. Have nice day guys.